மலர் சீரியலை விட்டு நடிகை பிரீத்தி சர்மா விலகுனதுக்கு இதுதான் காரணம்னு சொல்லி அந்த சீரியல்ல துர்கா கேரக்டர்ல நடிக்கிற நடிகை அகிலா அவர்கள் சில ரகசியமான விஷயங்களை ரசிகர்கள் கிட்ட இப்ப சொல்லியிருக்காங்க. அத பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். சன் டிவில இப்ப நான் பிரைம் டைம்ல டெலிகாஸ்ட் ஆகிட்டு வர சீரியல் தான் மலர். இந்த சீரியல்ல மலர் கேரக்டர்ல நடிக்கிற நடிகை பிரீத்தி சர்மா சடனா சீரியலை விட்டு விலகி இருக்காங்க. அவங்க சீரியலை விட்டு விலகுனதுக்கு சரியான காரணம் தெரியாதனால ரசிகர்கள் எல்லாம் சோசியல் மீடியால மலர் சீரியல்ல நடிக்கிறவங்க கிட்ட கேட்டுட்டு வராங்க. இந்த நிலையில இதுக்கு நடிகை அகிலா அவர்கள் இப்போ பதில் சொல்லியிருக்காங்க. அதுல அவங்க மலர் சீரியலை விட்டு பிரீத்தி விலகுனது எனக்கு தாங்க முடியாத சோகத்தை கொடுத்திருக்கு. பிரீத்தி இப்படி பண்ணுவான்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கவே இல்ல. அவதான் இந்த சீரியலோட மெயின் பில்லரே. மக்கள் மத்தியில இந்த சீரியல் ஓரளவுக்கு வெற்றி பெற்றிருக்குன்னா அதுக்கு பிரீத்தி தான் முக்கியமான காரணம். சீரியலோட டைம் ஸ்லாட்ட இப்பதான் சேஞ்ச் பண்ணாங்க. ரசிகர்கள் இந்த டைம் ஸ்லாட்ட எங்க சீரியல்ல பாக்க இன்னும் அவங்களுக்கு செட் ஆகல. அதுல பிரீத்தி வேற விலகுனது எங்களுக்கு மிகப்பெரிய இழப்பு தான். ஆனா அவங்க சீரியலை விட்டு விலக போறதுக்கு முக்கிய காரணம் அப்கமிங்ல வரப்போற கதைக்களம் அவங்களுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. அதுல பிரீத்திக்கு உடன்பாடு இல்ல. அவங்க டைரக்டர் கிட்ட எவ்வளவு சொல்லி பார்த்தாங்க, ஆனா அவரு கொஞ்சம் கூட காம்ப்ரமைஸ் ஆகல. பொதுவா யாரா இருந்தாலும் அவங்களுக்கு பிடிச்சா மட்டும்தான் அந்த கேரக்டரை விரும்பி நல்லா நடிப்பாங்க. இப்படி பிடிக்காத கேரக்டரை நடிக்க சொன்னா யாருமே நடிக்க மாட்டாங்க. அந்த மாதிரி தான் பிரீத்தியும் அவங்களுக்கு அப்கமிங்ல வரப்போற கதைக்களமும் அவங்களோட கேரக்டரும் கொஞ்சம் கூட பிடிக்கல. அதான் பிரீத்தி சீரியலை விட்டு விலகிட்டாங்க. ஆனா சமூக வலைதளங்கள்ல பிரீத்தி விலகுனதை பத்தி என்னென்னமோ சொல்லிட்டு வராங்க. அதெல்லாம் துளி கூட உண்மை இல்ல. யாரும் அதை நம்பாதீங்க. கண்டிப்பா பிரீத்தியோட டேலண்ட்டுக்கு சீக்கிரமா புது ப்ராஜெக்ட்ல மெயின் லீடா நடிப்பாங்கன்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க பிரீத்தி சர்மா பத்தி அகிலா சொல்லியிருக்க இந்த விஷயங்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.